தனுசு லக்னம் சார், மற்றவங்க பிரச்சனைக்குள்ளே போய் தலையிட வேண்டிய அவசியமே கிடையாது சார். தத்துவத்தை விரும்புவார்கள். சமய சொற்பொழிவாளர்கள், ஆசிரியர்கள், அளவு அளவு கடந்து தன்னிடம் இருக்கக்கூடிய அறிவு திறமைகளை மக்களுக்கு, பொதுமக்களுக்கு சப்ளை செய்யக்கூடிய யோகத்தை பெற்றவர்கள். மற்றவர்கள் அத்தனை பேரும் நீதி நேர்மையாக இருக்க வேண்டும் என்று எண்ணக்கூடியவர்கள். தனக்கான நீதி நேர்மையை தொண்ணூறு விழுக்காடு காப்பாற்றிக் கொள்ளக்கூடிய யோகம் பெற்ற ஒரு தனுசு லக்னக்காரர்கள். நெருப்பானவர்கள், கொதிப்பானவர்கள், நியாயமானவர்கள், நன்மையானவர்கள், நம்பக்கூடியவர்கள். தான் எடுத்த காரியத்தை செயல்படுத்தி முடிக்க வேண்டும் என்றால் தண்ணி கூட சாப்பிடாம முடித்து கொடுக்கக்கூடிய யோகம் பெற்றவர்களாக இந்த தனுசு லக்னக்காரர்கள் இருப்பாங்க. அவங்களுக்கு சொல்வாக்கு செல்வாக்கு வரத்தான் செய்யும். பட்டுன்னு பேசிடுவாங்க, திடீர்னு எடுத்தெறிஞ்சு பேசிடுவாங்க. அதனால் வரக்கூடிய சில தடைகள், குடும்ப தடைகள், பணத்தடைகள், வருமான தடைகள், சொல்வாக்கு செல்வாக்கெல்லாம் கொஞ்சம் சரியும். இருந்தாலும் அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய அந்த உண்மைத்தன்மையை பார்த்துட்டு அதை புரிஞ்சு திரும்பி வந்து இவங்களுக்கு எல்லாரும் நன்மை செய்வாங்க. தைரியமுடையவர், அதில் எல்லாம் பஞ்சம் கிடையாது. தைரியமுடையவர் நார்மல் சுகத்தை நன்றாக அனுபவிப்பாங்க. நார்மல் சுகம் என்ன, முறையான சுகம், அந்த சுகத்தை அனுபவிச்சுட்டு போவோன்னு போவாங்க. அறிவு, தெளிவு, புரிதல் எல்லாம் ரொம்ப ஷார்ப்பாக இருப்பாங்க. ரொம்ப கவனமாக தன்னுடைய குழந்தைகளை வளர்க்கக்கூடிய யோகத்தை பெறுவாங்க. குழந்தைகளுக்கு அதிகமாக செலவு செய்யக்கூடிய யோகத்தையும் செய்து செயல்படக்கூடியவங்களாக மாறுவாங்க. பிரச்சனை, வழக்கு, விவகார வில்லங்கங்களை சரியாக தீர்ப்பாங்க. அதில் வெற்றி பெறக்கூடியவர்கள். இந்த பன்னெண்டு லக்னத்திலேயே இந்த ஆறு பதினொன்று கூடிய லக்னமாக மாறக்கூடிய இந்த சுக்கிரன் வந்து தனுஷ் லக்னத்துக்கு அற்புதமாக போராடவும் வைப்பான், அதில் வெற்றி பெறவும் வைப்பான். இவங்க தனுஷ் லக்னக்காரங்களால இவங்க வந்து எதில் வெற்றி பெறுவோமோ அதில் போய் போராடுவாங்க. நோய்களை வெற்றி பெறுவார்கள். ஏன்னா தன்னுடைய பிரச்சனைகள், வழக்கு விவகாரங்களிலும் வெற்றி பெறக்கூடிய முழுமையாக அம அதை அனுபவிப்பாங்க. மனைவி மனைவி வந்த பின் வாழ்க்கையில் பிரகாசம், மனைவி வந்த பின் வாழ்க்கையில் பிரகாசம், மதிப்பு மரியாதையுடன் கூடியவர்கள். மனைவி வந்த பின் தன்னுடைய புகழை உச்சிக்கு கொண்டு போகக்கூடிய லக்னமாக இந்த தனுஷ் லக்னமும் மாறும். மிதுன லக்னத்துக்கு அது உண்டு, தனுஷ் லக்னத்துக்கும் உண்டு. ஆ அம்மா மற்ற வழிகள், இந்த நீர் சம்பந்தப்பட்ட பயங்கள், அச்சங்கள் அவங்களுக்கு இருக்கத்தான் செய்யும். அது இந்த அம்மா வகையிலெல்லாம் கொஞ்சம் அணைச்சி வச்சுக்கணும். ஒன்றும் அம்மாவனால நஷ்டம் இல்லை, அம்மாவை பார்க்காம போகுதல்ங்கிற மாதிரி கொண்டு போகும் அட்டமாதிபதிங்கிறதுனால. மற்றபடி பாக்கியம் நிறைந்தவர்கள், அதிர்ஷ்டக்காரர்கள். அவங்களுக்கே தெரியாது அவங்க அதிர்ஷ்டம் எந்த அளவுக்கு இருக்குது. அந்த அளவுக்கு முழுமையான அதிர்ஷ்டத்தை அனுபவிக்கக்கூடிய யோகமாக தனுஷ் லக்னம். தான் கற்ற வித்தையை அப்படியே விற்கலாம்.
தான் என்ன கற்றோம், தான் என்ன கற்றுக்கொண்டோம், நம் தொழில் என்ன, நம் படிப்பு என்ன, நம்மளுடைய செயல்பாடுகள் என்ன, நம் திறமை என்ன, அதை அப்படியே இவங்க செயலுக்கு கொண்டு வந்துடலாம். அதுலேயே இவங்க வாழ்நாள் முழுவதும் வாழ்ந்து முடிக்க முடியும். எண்ணியதை நிறைவேற்றுவதில் பெண்களுடைய துணை கிடைத்தால் அல்லது பெண்ணாக இருந்தால் ஆண்களுடைய துணை கிடைத்தால் எண்ணியதையெல்லாம் இவங்க ஜெயிச்சுட்டு போயிடுவாங்க. செலவு உண்டு, தேவையான அளவுக்கு அளவாக சரியாக செலவு செய்து கொள்ளக்கூடிய யோகத்தை பெறுவாங்க. மொத்தத்தில் இந்த லக்னம் ஒரு உண்மையாகவும் நேர்மையாகவும் தன்னுடைய வாழ்க்கை பயணத்தை நடத்தி சென்று கொண்டு போய் மற்றவர்களுக்கும் ஒரு உதவியாக வாழ்ந்து சென்று முடிப்பாங்க.